சூரிய புயல் தாக்கியதில் வானில் தோன்றிய வர்ணஜாலத்தை பல நாடுகளில் உள்ள மக்கள் கண்டு ரசித்தனர். லடாக்கில் வானம் பல வண்ண நிறங்களில் ஜொலித்தது. உலகம் முழுவதும் வானில் வர்ணஜாலம். பூமியை தாக்கியது பயங்கர சூரிய புயல். சேட்டலைட் மற்றும் மின் கட்டமைப்புகளுக்கு ஆபத்து. சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு சக்தி வாய்ந்த சூரிய புயல் பூமியை தாக்கியதன் மூலம் உலகின் பல நாடுகளிலும் வானில் தோன்றிய வர்ணஜாலத்தை மக்கள் கண்டு ரசித்தனர். இந்த சூரிய புயலால் சேட்டிலைட் மின் கட்டமைப்புகள் பாதிக்கப்படலாம் எனவும் வானியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். சூரியனில் நிகழும் பிளாஸ்மா மற்றும் மின்காந்த வெடிப்புகள் பூமியை கடந்து செல்வதை சூரிய புயல் என்கிறோம். இந்த காந்த புயல் பூமியின் வான்வெளியில் மாற்றங்களை ஏற்படுத்தி பல வர்ணஜாலங்களை ஏற்படுத்தும். இந்த நிலையில சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சக்தி வாய்ந்த சூரிய புயல் பூமியை தாக்கி வருகிறது. சூரியனில் இருந்து பிளாஸ்மா மற்றும் மின்காந்த அலைகளை வெளியிடும் இந்த நிகழ்வு இந்திய நேரப்படி நேற்று முன்தினம் இரவு 9:30 மணியளவில் தொடங்கியதாக அமெரிக்காவின் தேசிய கடல் மற்றும் வானிலை அமைப்பின், அதாவது NOAA விண்வெளி வானிலை கணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் America, England, Germany, Switzerland, Denmark, Slovakia, Austria, Australia உட்பட பல நாடுகளில் பல்வேறு நேரங்களில் பல வண்ண நிறங்களில் வானில் ஜொலிப்பதை மக்கள் வெறும் கண்ணால் கண்டு ரசித்துள்ளனர். குறிப்பாக இங்கிலாந்து முழுவதும் இந்த நிகழ்வை தென்பட்டுள்ளது. வானில் நிகழ்ந்த இந்த அதிசய வர்ணஜாலத்தை ரசித்த மக்கள் பலரும் அதை புகைப்படமாக, வீடியோவாக எடுத்து சமூக ஊடகங்களில் வைரலாக்கியுள்ளனர். அடுத்த சில நாட்களுக்கு இந்த சூரிய புயல் நீடிக்கும் என NOAA கணித்துள்ளதால் உலகம் முழுவதும் மக்கள் மத்தியில் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் சூரிய புயலில் தாக்கத்தால் சேட்டலைட் மற்றும் மின் கட்டமைப்புகள் பாதிக்கப்படலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடைசியாக 2003ஆம் ஆண்டு அக்டோபரில் ஸ்வீடன் நாட்டில் தோன்றிய சூரிய புயலுக்கு ஹாலோவின் ஸ்டோம்ஸ் என பெயரிடப்பட்டது. அப்போது தென்னாப்பிரிக்காவில் சில பகுதிகளில் மின் சேவை துண்டிக்கப்பட்டது. இதுவரை கடந்த 1859 செப்டம்பரில் ஏற்பட்ட சூரிய புயலே அதிக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது தந்தி அனுப்புவதற்கான டெலிகிராஃப் லைன்களில் அதிகப்படியான மின்சாரம் பாய்ந்து டெக்னீஷியன்களுக்கு ஷாக் அடித்துள்ளது. சில தந்தி இயந்திரங்கள் எரிந்துள்ளன.